Namba Aathu Periyava கோலாகல கொலு கொண்டாட்டம் 2025.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். விநாயக பெருமானே போற்றி. எல்லாருக்கும் நமஸ்காரம். Namba Aathu Periyava கோலாகல நவராத்திரி கொலு கொண்டாட்டத்துல இன்னைக்கு நங்கநல்லூர் கல்யாணி மாமியாத்துக்கு தான் கொலு பார்க்க வந்திருக்கோம். இஷ்ட தெய்வங்கள் அத்தனை பேரும் நம்மளை வரவேற்கிறதுக்காக ரெடியா இருக்கா. நவதுர்கை மாமியே தன் கையால இங்க இருக்கிற அத்தனை பொம்மைகளும் அவாளா கைப்பட ரெடி பண்ணதுதான். நவதுர்கை நம்மளை வரவேற்கிறா. மாமியாத்து கொலு எப்படி இருக்கு, எப்படி அரேஞ்ச் பண்ணிருக்கான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
चन्द्रहासोज्ज्वलकरा शार्दूलवरवाहना, चन्द्रहासोज्ज्वलकरा शार्दूलवरवाहना, कात्यायनी शुभदत्या देवी दानवघातिनी, देवी दानवघातिनी। चन्द्रहासोज्ज्वलकरा शार्दूलवरवाहना, कात्यायनी शुभदत्या देवी दानवघातिनी, देवी दानवघातिनी। பதஞ்சலி இசையில் சிவனாட பாதத்தில் வரைந்திட்ட கோலத்தில், பதஞ்சலி இசையில் சிவனாட பாதத்தில் வரைந்திட்ட கோலத்தில், உதித்திட்ட சங்கரி உமையவளே பாதம் பணிந்தோம் காத்யாயனி, பாதம் பணிந்தோம் காத்யாயனி. ஒரு கையில் தாமரை கொண்டவளே மறுகையில் வாளும் ஏற்றவளே, ஒரு கையில் தாமரை கொண்டவளே மறுகையில் வாளும் ஏற்றவளே, இரு கையால் அபயம் அருள்பவளே வேறறுத்தருள்வாய் வினைகளையே, இரு கையால் அபயம் அருள்பவளே வேறறுத்தருள்வாய் வினைகளையே, வேறறுத்தருள்வாய் வினைகளையே.
ஸ்ரீ மகாபெரியவா இந்த பூமியில வாழ்ந்த 100 ஆண்டு காலம் தன்னுடைய வாழ்க்கையில கோ சம்ரக்ஷணம், அக்னி சம்ரக்ஷணம், வேத சம்ரக்ஷணம் இது மூணுமே ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நம்மளோட நித்திய கர்மானுஷ்டானங்கள்ல ஒன்னா இருக்கணும். கோமாதாவை நம்ம பராமரிக்கணும், பசுக்களை காப்பாத்தணும், வேதத்தை வளர்க்கணும், குழந்தைகளை வேத பாடசாலையில சேருங்கோ, ஆத்துல 2 புள்ள குழந்தைகள் இருந்தா ஒரு குழந்தையாவது வேதத்துக்கு கொடுங்கோ அப்படின்லாம் நமக்கு வந்து சொல்லியிருக்கா.
தினமும் நித்திய கர்மானுஷ்டானங்கள்ல ஒன்னா சந்தியாவந்தனம், சமிதாதானம் இதெல்லாம் விடாம பண்ணணும் அப்படின்றதுக்காக பெரியவா ரொம்ப பாடுபட்டா. அதை விளக்குற மாதிரி தான் இந்த இடத்துல ஒரு தீம் வச்சிருக்கா. இப்ப இருக்கிற ஜெனரேஷன் குழந்தைகளுக்கு நம்ம இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.
காஞ்சி மாநகருரையும் காமகோடீசனே காண கண் கோடி வேண்டும் தவ திருகோலமே. காஞ்சி மாநகர் உரையும் காமகோடீசனே காண கண் கோடி வேண்டும் தவ திருகோலமே.
இந்த வருஷம் கல்யாணி மாமியாத்துல புது கான்செப்ட் என்ன அப்படின்னா ராமாயண காவியம். ராமாயணம் ராமர் ஜனனத்துல ஆரம்பிச்சு பட்டாபிஷேகம் வரைக்கும் மொத்தமா ராமாயணத்தை பிரிண்ட் அவுட் எடுத்து MDF cut அவுட்டா வந்து இங்க டிஸ்பிளே பண்ணியிருக்கா. பொதுவா ராமாயணம் அப்படின்னா நம்ம வந்து ஃபுல்லாவே பொம்மைகள் தான் வச்சிருப்போம். மாமி இந்த வருஷம் பொம்மைகளா இல்லாம MDF cut அவுட்டா வந்து இங்க டிஸ்பிளே பண்ணியிருக்கா. அதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம்.
நவராத்திரி நாயகியே வருக, நவராத்திரி நாயகியே வருக, என் இல்லம் தேடி நவராத்திரி நாயகியே வருக, என் இல்லம் தேடி நவராத்திரி நாயகியே வருக. நான்காம் நாள் தேவி மகாலட்சுமி, நான்காம் நாள் தேவி மகாலட்சுமி, இவளை வழிபட நம்மையென்றும் காப்பாள், இவளை வழிபட நம்மையென்றும் காப்பாள். நவராத்திரி நாயகியே வருக, என் இல்லம் தேடி நவராத்திரி நாயகியே வருக. ஜாதி மல்லி பூ கொண்டு பூஜிக்க, ஜாதி மல்லி பூ கொண்டு பூஜிக்க, கோமளவல்லி என்றும் காப்பாள், கோமளவல்லி என்றும் காப்பாள். நவராத்திரி நாயகியே வருக, என் இல்லம் தேடி நவராத்திரி நாயகியே வருக. கதம்ப சாதத்தை விரும்பியே உண்பாள், கதம்ப சாதத்தை விரும்பியே உண்பாள், ததும்பும் ஆனந்தம் மனதில் தருவாள், ததும்பும் ஆனந்தம் மனதில் தருவாள். நவராத்திரி நாயகியே வருக, என் இல்லம் தேடி நவராத்திரி நாயகியே வருக. ஐந்தாம் நாள் தேவி வைஷ்ணவி அவளே, ஐந்தாம் நாள் தேவி வைஷ்ணவி அவளே, பைந்தமிழ் பாக்களால் பாடிட மகிழ்வாள், பைந்தமிழ் பாக்களால் பாடிட மகிழ்வாள். நவராத்திரி நாயகியே வருக, என் இல்லம் தேடி நவராத்திரி நாயகியே வருக.
தத்யோன்னத்தை விரும்பி உண்பவள், தத்யோன்னத்தை விரும்பி உண்பவள், உத்தியோகத்தில் உயர்வுகள் தரும் அன்னை, உத்தியோகத்தில் உயர்வுகள் தரும் அன்னை நவராத்திரி நாயகியே வருக. என் இல்லம் தேடி நவராத்திரி நாயகியே வருக. பாரிஜாத மலர் கொண்டு பூஜிக்க, பாரிஜாத மலர் கொண்டு பூஜிக்க, மாரியாய் அருள்வாள் நம் இல்லம் செழிக்க, மாரியாய் அருள்வாள் நம் இல்லம் செழிக்க, நவராத்திரி நாயகியே வருக. என் இல்லம் தேடி நவராத்திரி நாயகியே வருக. ஆறாம் நாள் தேவி இந்திராணி அவள், ஆறாம் நாள் தேவி இந்திராணி அவள், பார்த்தால் போதும் பாவங்கள் தீரும், பார்த்தால் போதும் பாவங்கள் தீரும், நவராத்திரி நாயகியே வருக. என் இல்லம் தேடி நவராத்திரி நாயகியே வருக. தேங்காய் சாதம் தந்திட உடனே, தேங்காய் சாதம் தந்திட உடனே, நம்மனம் மகிழ்ந்திட அருள்வாழவளே, நம்மனம் மகிழ்ந்திட அருள்வாழவளே, நவராத்திரி நாயகியே வருக. என் இல்லம் தேடி நவராத்திரி நாயகியே வருக. செம்பருத்தி மலர் சூடுவாள் விரும்பி, செம்பருத்தி மலர் சூடுவாள் விரும்பி, நம்மனம் மகிழ்ந்திட அருள்வாழவளே, நம்மனம் மகிழ்ந்திட அருள்வாழவளே, நவராத்திரி நாயகியே வருக. என் இல்லம் தேடி நவராத்திரி நாயகியே வருக. என் இல்லம் தேடி நவராத்திரி நாயகியே வருக. நவராத்திரி நாயகியே வருக. சிம்ஹாசனாகதா நித்யம் பத்மாஸ்ரிதகரத்வயா சுபதாஸ்து சதா தேவி, சுபதாஸ்து சதா தேவி, ஸ்கந்தமாதா யசஸ்வினி, விடமுண்ட கண்டனின் வாமினியே, நடமாடி நின்றவன் நர்த்தகியே. விடமுண்ட கண்டனின் வாமினியே, நடமாடி நின்றவன் நர்த்தகியே. கடம்பவனம் வந்த காமினியே, கடம்பவனம் வந்த காமினியே, சுடர் நெற்றி கந்த சுஹாசினியே. சிம்ஹாசனாகதா நித்யம் பத்மாஸ்ரித கரத்வயா சுபதாஸ்து சதா தேவி ஸ்கந்தமாதா யசஸ்வினி. பத்மத்தில் அமர்ந்தருள் பத்மாசினி, விஷுத்தி சக்கரவிலாசினி. பத்மத்தில் அமர்ந்தருள் பத்மாசினி, விஷுத்தி சக்கரவிலாசினி. உத்தமதாயே காத்யாயனி, உத்தமதாயே காத்யாயனி, சத்திய வழியருள் சரோஜினி. சிம்ஹாசனாகதா நித்யம் பத்மாஸ்ரித கரத்வயா சுபதாஸ்து சதா தேவி ஸ்கந்தமாதா யசஸ்வினி. சிம்மத்தில் அமர்ந்தருள் சங்கரியே, இம்மையில் காத்தருள் ஈஸ்வரியே. சிம்மத்தில் அமர்ந்தருள் சங்கரியே, இம்மையில் காத்தருள் ஈஸ்வரியே. நம்பி நின்றோர் கருள் நாயகியே, நம்பி நின்றோர் கருள் நாயகியே, கும்பிட்டோர் கருள் குகந்தாயே. சிம்ஹாசனாகதா நித்யம் பத்மாஸ்ரித கரத்வயா.
இவ்வளவு நேரம் நங்கநல்லூர் கல்யாணி மாமியாத்து கொலுவை எல்லாருமே கண்களார கண்டு ரசிச்சோம். மாமி வந்து மொத்தம் 4 ரூம்ல கொலு வச்சிருக்கா. ஒரு ரூம்ல வந்து ஃபுல்லா நவதுர்கைன்னு அம்பாள் மட்டுமே, இன்னொரு ரூம்ல MDFல ராமாயண கட் அவுட்டு, இன்னொரு ரூம்ல தேவர்கள் மகான்கள், 4வது ரூம்ல ட்ரெடிஷ்னல் கொலு. இந்த மாதிரி 4 ரூம்ல வந்து மாமி கொலு வச்சிருக்கா. இது எல்லாமே ஒரே வாரத்துல மாமி ரெடி பண்ணி வச்சிருக்கா. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா என்னன்னா, அம்பாள் விக்கிரகங்கள் எல்லாமே தன் கைப்பட மாமியே ரெடி பண்ணது. இந்த மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமா கொலு வச்சிருக்கா. போன வருஷமும் மாமியோட கொலுவை நம்ம வந்து பார்த்து ரசிச்சோம். இந்த வருஷமும் அதே மாதிரி கண்களுக்கு விருந்தா ரொம்ப அழகா வந்து கொலு செட் பண்ணியிருக்கா. ரொம்பவே பிரமிப்பா நன்னா இருக்கு. ஒரு நிறைவான மனசோட தான் இந்த நவராத்திரி கொலு ஷூட்டிங் இங்க முடிச்சிட்டு நாங்க கிளம்புறோம். அடுத்து இன்னொருத்தர் ஆத்துல இருந்து நவராத்திரி கொலு வீடியோவோட உங்களை சந்திப்போம்.
Namba Aathu Periyava YouTube சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.